Hey viewers, Tamil Nadu, India, America, China இன்னும் பல கண்ட்ரிகளுக்கு ஒரு நியூஸ் பரவுதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சாரத்தப்ப கரூர்ல நடந்த சம்பவம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கவே கூடாது. ஆளுங்கட்சி சதி, போலீஸ் பாதுகாப்பு கரெக்டா இல்லைன்னு எத்தனையோ சோசியல் மீடியால பேசி நம்ம பார்த்துருக்கோம். இது குறித்து தவெக தலைவர் விஜய் சார் ஒரு போஸ்ட் பப்ளிஷ் பண்றாரு. ஏதாச்சும் பண்ணணும்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்கள விட்டுருங்கன்னு. இது போக விஜய் சார் என்ன சொல்றாருன்னா, என்னோட வழியை புரிஞ்சுக்கிட்ட எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச தமிழக வெற்றி கழகம் கூட்டணி கட்சியோட சேராம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். டெல்லியில இருக்கிற அமித்ஷால இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள் வரைக்கும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண காரணமும் ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் சாருக்கு பப்ளிக் பவர் அதிகம். கூட்டணியா tvk சேர்ந்தா அடுத்த எலெக்ஷன்ல வந்துடலாம்னு சில நினைக்க வாய்ப்பு இருக்கு. இது தொடர்பா தாடி பாலாஜி அவங்க கரூருக்கு போயிருக்காங்க. உயிரிழந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன பாயிண்ட் அவுட் பண்றாருன்னா, இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, இது குறித்து கட்சி தொண்டர்கள் யாருமே ஆதரவு சொல்லலன்னு, கண்டிப்பா விஜய் அவர்கள் மக்களை காண மீண்டும் நேரில் வருவாருன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப வரைக்கும் விஜய் சாருக்கு பக்கபலமா நிக்கிறது யாருன்னா அவங்களோட ஃபேன்ஸ். எத்தனையோ சோசியல் மீடியால பார்த்திருக்கோம், கட்சி தலைவர்கள் தொண்டர்களை விட ரசிகர்கள் யாருமே விஜய் சாரை விட்டு கொடுக்கவே இல்லை.
பையனை கூட்டிட்டு தான் போனோம். இப்போ பையனை கூட்டிட்டு தான் போறோம்.
பையனை விஜய் வந்து பையன்லாம் கூட்டி வர வேணாம்னு சொல்லியிருக்காரு.
நாங்க பார்க்கணும்.
கர்ப்பிணிகள்லாம் வர வேணாம்னு சொல்லியிருக்காங்களே.
இல்ல, கண்டிப்பா விஜய் அண்ணனை பார்த்தாகணும்.
கண்டிப்பா பார்த்தே ஆகணுமா?
ஆமா.
ஏன், என்ன அப்படி ஒண்ணா விஜய் மேல உங்களுக்கு விருப்பம்?
என்னன்னு சொல்லு. இல்ல, நாங்க விஜய பார்த்தாகணும்.
இல்ல, அன்பு விஜய் வந்து அன்பா கட்டளை போட்டிருக்காரு, கர்ப்பிணிகள்லாம் வர வேண்டாம்னு சொல்லி.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நான் போய் பார்த்துட்டு தான் வருவேன் விஜய்.
அரசியல்னு வந்துட்டா ரசிகர்களை விட கட்சி தொண்டர்கள் முன்னிக்கிறது முக்கியமான ஒன்றா இருக்கணும். அப்பதான் இக்கட்டான சூழலிலும் ஒரு கட்சி நிர்வாகத்தை சரியான முறையில கொண்டு போக முடியும். இது வரைக்கும் கரூர்ல நடந்த துயர சம்பவத்தை குறித்து டிஜிபி அமுதா ஐஏஎஸ் விளக்கம் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு கூட்ட நெரிசலுக்கு காரணமும் நாமக்கல்ல இருந்து tvk தொண்டர்கள் கரூருக்கு வந்ததாகவும், ஜென்ரேட்டர் சைடில் மட்டுமே கரண்ட் போனதாகவும், போலீஸ் பாதுகாப்பு கரூர் மாவட்டத்தை பொறுத்தளவு தேவைக்கு மேல் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட் எல்லாமே உங்க பார்வைக்கு கொண்டு வந்துட்டேன்னு நம்புறேன். இதே போல அடுத்தடுத்த இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.